Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் எப்படி இருக்கேன்? தூக்கத்தில் இருக்கேன். நைட்டு கிடையாது, விடியகாலம் 2:48க்கு ஓனர் மெசேஜ் பண்ணார், குமார் ஏர்போர்ட் வா, ஜெசிரா ஏர்போர்ட்னு. அப்படியே 2:50க்கு மேடம் ஃபோன் பண்ணாங்க, குமார் பாபா வந்துட்டாரா, மெசேஜ் பண்ணாரா உனக்கு, இதுமாரி நான் கிளம்புறேன் என்னன்னு கேட்டேன். ஆமாம் மாமா இப்போ கிளம்புறேன்ட்டு. அப்புறம் 2:50க்கு கிளம்புனா, 2:50 கிளம்புனா 3:19க்கு கரெக்டாக ஏர்போர்ட் வாசலில் போய் நின்னேன். நான் நிற்கவும் ஓனர் மெசேஜ் பண்ணிட்டு வரவும் கரெக்டாக இருந்துச்சு. ஓனர் குமார் எங்கே இருக்கிற குமார் அப்படின்னு கேட்டார். பாபா நான் பர்ரா ஜெசிரா ஏர்வேஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்படியே வந்தார். எடுத்து போட்டுன்னு வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு 3:30 மணி போல் ஆகிடுச்சு. 3:30 மணிக்கு வந்தேன். வந்து அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து படுத்துட்டேன். இப்போ மேடம் காலையிலே மெசேஜ் அனுப்பியிருக்கு. என்ன மெசேஜ்னால் சில பொருட்களும் அப்புறம் ரேஷன் கடையில் போய் பொருள் வாங்கிட்டு வர சொல்லிக்குது. இப்போ அங்கே தான் கிளம்புறோம். இப்போ வாங்கின்னு வரலாம். ரேஷன் கடையில் பொருள் வாங்கிக்கின்னு அப்படியே ஜமையாவில் வந்து பொருள் வாங்கின்னு வரலாம். ஆள் யாருமே இல்லை. வந்தோடனே பொருள் என்னென்ன பொருள்னு சொல்லிவிட்டு பில்லு போட்டேன். 40 தினார் ஆயிடுச்சு. கரெக்டாக சொல்லணுன்னா 40 தினார் 120 பில்ஸ் ஏதோ ஒன்று ஆச்சு. நமக்கான பொருள் தான் எடுத்து வச்சுன்னுக்கிறாங்க. ரேஷன் கடையில் பொருள் வாங்கி காரில் வச்சுட்டேன். இப்போ வந்து ஜமையா வந்திருக்கேன். சில ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க. அது வந்து இந்த துணி துவைக்கிறது, துணி போடுறது, அந்த துணி இது வாசனை வரத்துக்கான இது, அதுமாரி பொருள் தான் வாங்க வந்திருக்கேன். மெசேஜ் அனுப்பினே இருக்காங்க மேடம் வர. ஒரு 3 லிட்ரு கம்ஃபர்ட் ஒன்று, அப்புறம் இந்த குளோரிக்ஸ் இது ஒன்று, ஒரு டயர் ஒன்று. இது 2 பாக்ஸாக இருந்தால் எடுத்துருக்கலாம் பெட்டராக. ஆனால் 2 பாக்ஸ் கிடைக்கல. சிக்கன் 3 கேட்டாங்க, ஆனால் டபுள் டபுளாக இருக்குது. 3 சிக்கன். ஏசி சவுண்டில் சரியாக கேட்குதே இல்லைன்னு தெரியல. ரோப் லெபன், அப்புறம் ஜுபாலா கீஸ் ஒன்று. பொருளெல்லாம் லிஃப்ட்டில் வச்சுட்டேன், பார்த்துருப்பேங்க. செல்லு அந்த பின்னாடி இதை அங்கே வச்சுட்டு வீடியோ ரெக்கார்டிங் பண்ணினே பொருள்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தால் செல்லு ஓவர் ஹீட் ஆகி எடுத்து விடலாம் டிலேட் ஆகிட்டுக்குது ஆட்டோமேட்டிக்காக. சரி, அப்புறம் அது செல்லு எடுத்து ஜோபியில் போட்டுக்கின்னு பொருள் மட்டும் எடுத்துன்னு போய் வச்சுட்டு அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. அப்புறம் வர வழியில் ஒரு ஆக்ஷன் ஒன்று ஆச்சு. சைடில் போடுற அந்த வீடியோ, ஒரு ஃபுட் டெலிவரி அண்ணனும் ஒரு கொய்த்தியம். இதில் என்ன பிரச்சனைனா, தப்பு யார் மேலே இருந்தாலும் பாதிக்கப்படுவது வந்து அந்த டெலிவரி பாய் தான். ஏன்னா கொய்த்திங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, இதுமாரி 1000 ஆக்சிடென்ட் பார்த்துருவாங்க. ஆனால் டெலிவரி அந்த வேலை செய்கிறவருக்கு தானே கஷ்டம். சரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாதிரியாக இருக்குது, டயர்டாக இருக்குது. எதுனா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஜூஸ் கீஸ் ரெடி பண்ணி குடிச்சிட்டு வெயிட் பண்ணுவோம். நாளைக்கு சவுதி போகிறதுக்குள்ளே இன்றைக்கே சித்திரவதை பண்ணிட்டுருவாங்க போல் தெரியுது. கடைக்கு போயிட்டு கம்சா ஹப்பா குபுஸ் வாகித் ஜூபன் சகீர், அப்புறம் வாகித் டோஸ்ட், இது வாங்கின்னு வா அப்படின்ட்டு ஃபோன் பண்ணிட்டாங்க. இதை வாங்கின்னு போயின்னு இருக்கேன். உடனே கால் பண்ணி போய் தைமாச்ச மழையில் காய்கறிலாம் வாங்கின்னு வா, சின்ன சின்ன இதுவாக வாங்கின்னு வா அப்படின்ட்டாங்க. சின்ன சின்ன பாக்ஸாக இது எதுவுமே லிஃப்ட்டில் வச்சுட்டு போய் அதையும் வாங்கின்னு வருவோம். ஃபஸ்ட்டு பொருள் வாங்கும் போதே சொல்லியிருந்தா இதையும் வாங்கிட்டு போயிருக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு டைம் வந்து அலையிறதா இருக்குது. வெங்காயம், உருளைக்கிழங்கு, தக்காளி, வெள்ளரிக்காய், கூசா, கேரட், பதஞ்சான், பச்சை மிளகா, கருவேப்பிலை, குடமிளகா கொஞ்சம் எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு அஞ்சு வாழைப்பழம் மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு 2 ஆப்பிள், இதில் ஒரு 2 ஆப்பிள், ஒரு பக்தோனஸ், ஒரு கூஸ்புரா எடுத்துக்கலாம். அப்புறம் ஜிர்ஜீர் ஒன்றே ஒன்று, அப்புறம் சம்முன் ஸ்லைடர், ஒரே ஒரு மிளகாத்தூள் மேடம் காசில் ஆட்டி போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது எடுத்துன்னு போய் வீட்டில் வச்சிடலாம். மொத்த பில்லு 10 தினார் 580 ஃபில்ஸ், நம்பர் காசுக்கு 2969 ரூபா. பையன் டென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு வந்திருக்கான். அந்த சினிமா தேட்டர் பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்கான். இருங்க ஜூம் போடுறேன், தெரியுதான்னு பாருங்கள். அது தெரியுதா? அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான். நேற்று வந்து ஒரு 2 பல்லு ஃபிட் பண்ணி போயிட்டான். இன்றைக்கி ஒரு 2 பல்லு ஃபிட் பண்ண வந்திருக்கான். ஐயோ ஐயோ, 6 மணி தான் டாக்டர் வருவாங்க. வா குமார், 6 மணிக்கு டாக்டர் வருவாங்க, நம்ம 6 மணிக்கே போயிடலாம், ஏன்னா பாபாவுக்கு வந்து கார் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இட்டுன்னு வந்துட்டான். எப்படி இருந்தாலும் ஒரு 2 மணி நேரம் ஆகும். ஒரு பல்லுக்கு 1 மணி நேரம். அப்புறம் அந்த பல்லு ஃபிட் பண்ணோன்னா படுத்துடுவாங்க. யாராக இருந்தாலும் படுத்து தூங்கிடுவாங்க. ஆனால் அந்தளவுக்கு இதுவாக இருக்குமா என்னன்னு தெரியல. தூங்கிடுவாங்க குமார், நானும் தூங்கிட்டேன் நேற்று அப்படின்னு தான் நான். இன்றைக்கி பல்லு ஃபிட் பண்ணி எத்தனை மணிக்கு வரான்னு தெரியல, பார்ப்போம். நகை கடைக்கு இட்டுன்னு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே அலைச்சல். பையனை ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு வந்தோன்னா அப்படியே வெயிட் பண்ணிருக்கும்போது ஓனர் ஃபோன் பண்ணி குமார் வீட்டுக்கு வாங்கினார். வீட்டுக்கு போனோன்னா அவரு கீழே வந்து என்னை இட்டுன்னு போய் முடி வெட்டுற கடையில் விடுன்னாரு. அவரை முடி வெட்டுற கடையில் விட்டுட்டு அங்கே பார்க் பண்ணியிருந்தான். பையன் எனக்கு முடிஞ்சிருச்சு, என்னை இட்டுன்னு போய் வீட்டில் விடுன்னான். அவனை இட்டுன்னு போய் வீட்டில் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஓனர் இட்டுன்னு வந்து வீட்டில் விட்டேன். அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி ஒரு ஜூஸ் ஒன்று குடிக்கலாம்னு நினச்சேன் நைட்டுக்கு டின்னருக்கு பதிலாக மேடம் கால் பண்ணி நேக்காடி கிட்டுன்னு வந்துச்சு. ஐயோ, இந்த வீட்டு பணிப்பெண் கூட ஒரு அக்க பாருங்க. 5 தினார் ஈஸி பண்ணேன். 5 தினார் ஈஸி பண்ணால் 50 GB இல்லை ஒரு 30 GB தான் வரும். அதை ரெண்டே நல்ல யூடியூப்பில் எல்லா வீடியோவும் பார்த்து நெட்டு கால் பண்ணிடுறாங்க. அப்புறம் கால் வர மாட்டேது, நீ எவ்வளோ ஈஸி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறாங்க. ஐயோ, டைமு 12:19 ஆகுது. இப்போ தாங்க ரூமுக்கு வந்தேன். செம்ம பொருள்.
நகைக்கடையிலேருந்து அதுக்கப்புறம் இன்னும் சில இடத்துக்கெல்லாம் போய் ஜூஸு, அப்புறம் சவுதி எடுத்துன்னு போகிறதுக்கு சில ஐட்டம்லாம் வாங்கின்னு வந்தோம். அதில் பாதி பொருள் எடுத்து ரூமில் வச்சுட்டு மீதி பொருள் கார்லேயே இருக்குது. இப்போ இன்னும் சில பொருளெல்லாம் கொடுத்து அனுப்பிடுறாங்களா, அதுக்கேற்ற மாரி இடம்லாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு விடிய காலம் போகிறாங்க போல் தெரியுது. விடிய காலம் 7 மணிக்கு போகிறாரு போல் தெரியுது ஓனர். எல்லோரும் வீட்டுக்குன்னு. சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடல, ஜூஸும் குடிக்கல, எதுவுமே பண்ணல. வேறு என்ன சொல்கிறது, ரொம்ப டயர்டாக இருக்குது. நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.